செஞ்சு உமர் பின் கத்தாப் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் திரும்பி பார்த்தா நம்ம எதையுமே சாதிச்சிருக்க மாட்டோம். பெருசா பேசிருப்போம், அது இதுன்னு ஒன்னும் சாதிச்சிருக்க மாட்டோம். என்ன ஒரு ஊட கட்டிருப்போம், ஒரு வாகனத்தை வாங்கியிருப்போம். That's all. Medina என்பது மெப்பில் எடுத்து போய் கையில் ஒரு பேனாவை எடுத்துட்டு டொட்டொட்டு வைங்க போய் மெப்பில். உங்களுக்கு மதீனா தெரியாது. ரசூல்லா வர முன்னாடி யத்ரிபது அந்த ஊரு பேர் மாறிச்சு, மதீனத்து நபி, நபியுடைய ஊர் அங்கு மாறிச்சு. அது மதீனாவா மாறி முழு வேர்ல்டுக்கு மதீனா கேபிட்டலா, முழு வேர்ல்டுக்கு மேல ஒரு பகுதி வேர்ல்டுக்கே தெரிஞ்சிச்சு மதீனா. நம்ம நாட்டுல உள்ளவங்க மதீனாக்கு போனது இந்த நாட்டு வரலாறு சொல்லுது, Islam நாட்டு வரலாறு. ஸ்ரீலங்கால இருக்குது லேகனாரக்ஷக டிபார்ட்மெண்ட், ஆவண காப்பகம் ஒன்று இருக்குது. இதுல அவங்க பாதுகாத்தே வைப்பாங்க, எல்லா ஆவணங்களும் பழங்காலத்து ஆவணங்களும் எல்லாமே பாதுகாத்து வைப்பாங்க. எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி படிச்சது. அத்த புவனுக்கு பாகுன்னு மன்னன் நினைக்கிறேன், அத்தரோட புவனுக்கு பாகுன்னு நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சிருந்தா திருத்துங்க. அதாவது ரசூலுல்லாஹ் வந்ததை கேள்விப்பட்டு ஸ்ரீலங்கா, இது நாங்க எழுதி வச்சது இல்லை, இந்த நாட்டுடைய ஆவணம் எழுதி வைத்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்ரீலங்காவுல இருந்து அனுப்புறாங்க ரசூலுல்லாஹ் பார்க்க. எங்க Islam போச்சு நினைக்கிறீங்க? Islam எப்படி போச்சு தெரியுமா? ரசூலுல்லாஹ்வோட தைரியத்தை பாருங்க. மதீனாவுல வந்து ஈச்சப்ப இந்த அளவுக்கு கல்லை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு ஒரு எழுதினாங்க அந்த லெட்டர். இன்றைக்கு மியூசியத்துல நீங்க உங்களுக்கு டிரெக்ட் காப்பியை பார்க்கலாம் ஆன்லைன்ல. மியூசியத்துல ரசூலுல்லாஹ்வுடைய டிரெக்ட் லெட்டர் இருக்கு. ரசூலுல்லாஹ் எழுதல, ஆள் வச்சு எழுதின லெட்டர். அப்ப திஹயான்ற ஒரு சஹாபியில கையில கொடுத்து அனுப்பினது இருக்கல் மன்னர்ட்ட. இருக்கலுக்கு எழுதுறார் ரசூலுல்லாஹ், இருக்கல் என்ற பேர் எழுதி எழுதுறார். எழுதி போட்டு சொல்றார், கட்டுப்படுங்க அஸ்லிம் தஸ்லிம், கட்டுப்படுங்க, அதாவது Islam த்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு சமாதானம் உண்டு என்றாங்க. சும்மா வச்சு பாருங்க, ஜோ பைடனுக்கு உங்களுக்கு அப்படி ஒரு லெட்டர் எழுதலாமா? ஜோ பைடனுக்கு ஒரு லெட்டர் எழுதலாமா? மதீனாவுல இருந்துட்டு ரசூலுல்லாஹ் எழுதுறாங்க ரோம பேரரசு மன்னனுக்கு. ரோம பேரரசு என்ற இத்தாலிய தலைநகரமாக கொண்டு நிறைய நாடுகள். எலிசபெத் குயினை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்களே, இன்றைக்கு கேபிட்டல் ஆஃப் எக்கானமி. உலகத்திலே அமெரிக்கா பொருளாதாரத்தில் முன்ன வந்தாலும் லண்டனை பொறுத்தளவுல அதுதான் வர்த்தக தலைநகரம். ஏன் வர்த்தக தலைநகரம்? ஏப்பா இந்தியா அவன் கையில, பங்களாதேஷ் அவன் கையில, பாகிஸ்தான் அவன் கையில, ஸ்ரீலங்கா அவன் கையில, எத்தனை நாடுகள் அவங்க கையில. எல்லா நாடுல இருந்து எடுக்க வேண்டியதை எடுத்துட்டு உங்களுக்கு விடுதலை தர்றேன்னு எல்லாரும் கொடுத்து போட்டாங்க விடுதலை. அவ்வளவு ஸ்ரீலங்காவுல பெரிய டைமண்ட் அங்க இருக்கு பக்கிங்ஹாம் பேலஸ்ல. அப்படி என்றால் கேபிட்டல் ஆஃப் எக்கானமி. அதனாலதான் அவங்க சொல்றாங்க அந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்கு. சோ இது பிரிட்டிஷ் உங்களுக்கு தெரிஞ்ச காலம். ஆனால் அல்லாஹ்வுடைய ரோம பேரரசு அதுல மன்னருக்கு அவற்றை நாடுகளுக்கெல்லாம் அவர் வச்சிருக்கிறது சின்ன சின்ன குட்டி அரசர்னு சொல்லுவோம். சின்ன அரசர், சின்ன அரசருக்கு லெட்டர் எழுதுறது வேற.
இருக்கல் வந்துட்டாருன்னா அவ்வளவு அரசர்கள் வருவாங்க. எங்களுக்கு அரசர் தான் தெரியும். ஒரு அரசருக்கு கீழே நூறு அரசரை கண்டிருக்க மாட்டோம். எல்லாம் கிங்மார்கள். அந்த இருக்கலுக்கே கொண்டு போய் கொடுக்கிற அளவுக்கு அந்த லெட்டர் இன்றைக்கும் பாதுகாப்புல நிற்குது என்று சொன்னால் அந்த தைரியம் Islam வளரப்போகிறது என்று இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதெல்லாம் நீங்க பிடிப்பீங்க. அதை சொல்ல போனால் நீண்ட செய்திகள், அந்த செய்திகள் சொல்வதற்குரிய நேரம் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க போறாங்க. அத சொன்னாங்க, நீங்க வெள்ளை மாளிகையை பிடிப்பீங்க பைத்துல் அபியல். நிஜமா சஹாபாக்கள் தன் கண்ணால் அதை பார்த்தாங்க. ஹுர்முஸ் மன்னரோட கிரீடத்தை கொண்டாந்து அதில் உள்ள வைரங்களும் வெள்ளியும் அதில் உள்ள தங்கமும் மாணிக்கத்தை முதல் தடவை சஹாபாக்கள் பார்க்கிறார். ஒயிட் பேலஸ், பைத்துல் அபியல், பாரசீகத்துடைய ஈரான்ல உள்ள வெள்ளை மாளிகை. ஈரான் தான் தலைநகரம், அப்ப பாரசீகத்துடைய தலைநகரம். ரொம்ப நிறைய நாடுகள் பாரசீகத்திற்கு, ரெண்டும் பவர், ரோமும் பவர், பாரசீகமும் பவர். அப்ப அந்த ரெண்டுலையும் பாரசீகத்துடைய தலை புட்டிச்சு பைத்துல் அபியல அவ்வளவு தங்கம் வெள்ளி. வரலாறை புரட்டி பார்க்கிறோம், மதீனாக்கு ஒட்டகம் தொடர்ந்து போகுது. என்னப்பா ஒட்டகம்? சொத்து. என்ன சொத்து? பாரசீக முஸ்லிம்கள் குடித்து விட்டார், பாரசீக சொத்து போகுது. நீங்க நினைச்சிருப்பீங்க இப்ப மதீனா மிகவுமே பணக்காரன். எஸ், இன்றைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி மதீனா பேரே இல்லை, அதுல பேர் வேற. இப்ப மதீனத்து நபி, மதீனா முனவ்வரா இப்ப கேபிட்டல் ஆகுது. ஜசீரத்துல் அரபுக்கா? நோ, ஜசீரத்துல் அரபை தாண்டி போக போகுது, எங்கெங்கயோ போக போகுது. மதீனா எங்கேயோ போகுது. ரசூலுல்லாஹ் வந்து வாழ்ந்து மௌத்தான இடம் துனியாவுல எங்கேயோ போகுது. வேர்ல்ட் மேப்ல Islam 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 என்று நீங்க கலர் பண்ணீங்க, அது எங்கேயோ போகுது. ஜஸ்ட் சிங்கிள் டொட்டை வச்சு மதீனாவை காணாத மதீனா இப்ப வேர்ல்ட் ஸ்ப்ரெட் ஆகுது Islam. என்னாச்சு? அவ்வளவு பணமும் வந்துச்சு மதீனாவுக்கு. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியாளர், அவரை பற்றி சொல்லுகிற நேரம் அவருடைய கீழாடையில் எட்டு, என் ஞாபகம் சரியென்றால் எட்டு ஒட்டுகள் போடப்பட்டிருந்தது. யார் இவர்? அமீர் முஃமினீன். நன்றாக புரிந்துங்க, பிரமுகர்கள் வர்றாங்க அமீர் முஃமினை சந்திக்கிறதுக்கு. எங்கப்பா அது ஹைருல்லாவுடைய நேரம், சின்ன பிள்ளைகள் ஆடிட்டு இருக்குது, தேடுறாங்க எங்க பேலஸ், எங்க பேலஸ்? கிஸ்ரா கைசருடைய பேலஸ்களை கண்டவர்களுக்கு எங்க பேலஸ்? அந்த பிள்ளைகள் சொல்லுது, இது இந்த நேரம், இது தூங்குற நேரம். அவர் அதான் அங்க மரத்துக்கடியில நிற்பார் பாருங்க. போய் பார்க்கிறார்கள், ஆச்சரியப்படுறாங்க. ஒரு மரத்துக்கடியில மா மன்னர் சாதாரணமா தூங்குறார். அவர் மரத்துக்கடியில் அவருக்கு தூக்கம் போயிருக்கு. No bodyguard.
நீங்க நினைக்கிறீங்களா மகாத்மா காந்தி இந்தியாவுல காந்தி பரம்பரைன்னா நீங்க நினைச்சிடாதீங்க. பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஒண்ணு வாரண்டா அது பெரிய ஃபேமிலியா இருக்கு. சாதாரண நம்ம நாட்டுல ஒரு டைம்ல சந்திரிகா இங்க நிக்கிறாங்கன்னா அவங்க பிள்ளை லண்டன்ல படிச்சிருப்பாங்க. அவ லண்டன்ல படிச்சா. ஒரு தடவை ஜனாதிபதியா இருக்கிற நேரத்துல அவ பேசினா, நான் லண்டன்ல போய் டைல் எல்லாம் தொடச்சுங்க, உம்மா இங்க பிரதமரா நிக்கிறாங்க, ஆனா நான் கஷ்டப்பட்டேன்னு அழுது பேசுவோம் ஒரு தடவை. அந்த நேரத்துல ஜனாதிபதியா நிக்கிற நேரம் அவர் லண்டன்ல, பிரேமதாசமாக அவர் லண்டன்ல. ஏனென்றா ஒரு டைம்ல லண்டன்ல படிக்கிறேன்னா பெரிய சல்லிக்கார பொலிட்டிக்கல் லீடர்ஸ் உடைய ஃபேமிலிஸ் பெரிய சல்லிக்காரம் தியார்ல இந்த ஒரு ஆள் அப்படி போக மாட்டாங்க. இப்ப அது சர்வசாதாரணமாச்சு. ஒரு காணியை வச்சாச்சு, ரஷ்யாவுக்கு போய் ஆச்சு, டாக்டர் ஆகி வந்தாச்சு. இப்ப ஈஸி, அது அப்ப கஷ்டம். அந்த டைம்ல மகாத்மா காந்தி, காந்தி ஃபேமிலி என்ன பெரிய ஃபேமிலி, அவர் போய் லண்டன்ல படிச்சுட்டு வரனா அவர் டீச்சர்ஸ் மார்க்கிலே ஃபேமஸ். அதாவது மகாத்மா காந்தி டீச்சர்ஸ் மார்க்கில் ஒரு ஆள் லியோ டால்ஸ்டாய், வேர்ல்ட் ஃபேமஸ் எழுத்தாளர். அப்படிப்பட்ட எழுத்தாளர்கிட்ட அவங்க ஃபேமிலி நேரடியாக கொண்டு போய் காந்தியை படிக்க விடுறாங்க. காந்தி பொலிட்டிக்கல் லீடர்ஸ் என்ன சாதாரணமா அவங்க நிறைய புக் ரீட் பண்ணிருக்கணும். அவங்க ஹதீஸ் கிதாப் ரீட் பண்ண மாட்டாங்க. அவங்க ரீட் பண்ணதெல்லாம் லீடர்ஸ். எப்படி ஒரு லீடர் இருப்பான், அரசியல் என்ன எல்லாத்தையும் பார்ப்பான், எல்லா புரட்சியும் படிப்பாங்க. லெனின் செஞ்ச புரட்சி வேணுமா, பிரெஞ்சு ரெவல்யூஷன் வேணுமா, ஜெர்மன்ல இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வேணுமா? ஒரே ஒரு ரெவல்யூஷனுக்கு அவர் கதிகலங்கி போட்டு. உலகத்துல நிறைய ரெவல்யூஷன்ஸ் நடந்துச்சு. மனித கல்புல நடந்த ஒரே ரெவல்யூஷன் மதீனாவுல நடந்துச்சு, மக்காவுல மதீனாவுல நடந்துச்சு. இது வரைக்கும் அவங்க சிரிக்கிற இடத்தை Islam சொல்லும், அழ வேண்டிய நேரத்தை Islam சொல்லும், எப்படி நடக்கணும்னு Islam சொல்லும், கொடுக்கிற முறை Islam, எல்லாம் கம்ப்ளீட் சேஞ்ச். வேர்ல்ட்ல இந்த ரெவல்யூஷன் எங்கேயுமே நடக்கல. மகாத்மா காந்தி அத்தனை ரீட் பண்ணிட்டு ஒரு தடவை அவர் சொல்லிட்டாரு, இந்தியாவை மாத்தணும்டா. அவர் ஃபுல் ட்ரை லண்டன்ல இருந்து படிச்சுட்டு வந்து கையை போட்டு ஷூவை உடுத்து தான் போகணும், சல்லி இல்லாம இல்ல, எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு வெறுங்காலோட நடந்துட்டு இஹ்ராம் புடவை மாதிரி ஒண்ணு கட்டிட்டு வாழையில சாப்பிட்டுட்டு நான் முன் மாதிரி இருப்பான், என்ன மாதிரி நடப்பாண்டாரு. இந்தியாவில் அப்படி ஒரு பொலிட்டிக்கல் லீடரை காணவே இல்லை. ஜெயலலிதாவுக்கு சொத்து.